உலகெங்கிலும் உள்ள சிம்மராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாளும் பொழுதும் நல்லதாக இருக்க நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம், நமக்கும் நல்லதே நடக்கும். தெய்வங்கள் கைவிட மாட்டாங்க. ஸோ அந்த வகையில இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? நாளைய தினம் நல்லது நடந்தா சரி, அது தெரிஞ்சாலும் சரி தெரியாம போனாலும் பரவாயில்ல. ஆனா நமக்கு விபரீதமா எதுவும் நடந்துடக்கூடாது இல்லையா? அதனால நாளைய தினம் நமக்கு எப்படி இருக்கும், இந்த நாள் நம்ம செய்ய வேண்டியது செய்யக்கூடாது, இது போல பல தகவல்களை பகிர போறோம். குறிப்பா அந்த நாளுடைய சிறப்பு என்ன, இந்த நாள்ல நம்ம எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும், ஏதாவது விரத முறையை கடைபிடிக்கணுமா, இதெல்லாம் பார்க்கலாமா? சுமங்கலகரமான தட்சிணாயன காலம் விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் 9ஆம் தேதி, அதாவது 26/10/2025 ஆண்டு அக்டோபர் மாதம் ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்மத்திற்கு சாதகம் பாதகம் எல்லாத்துக்கும் மேல இந்த நாள் சிம்மத்திற்கு அதிர்ஷ்டகரமான நாள் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா உடைய அதிபதிக்கு உரிய நாள். இந்த நாள்ல அனுதினமும் நீங்க சூரிய பகவான் வழிபாடு செய்யலனாலையும் பரவாயில்ல, கட்டாயம் இன்னைக்காவது அவருக்கு நீர் படைத்து வழிபாடு செய்யறது சிறப்பு. முடியாத பட்சத்துல வெறுமனாவது சூரிய பகவான் நமஸ்காரம் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா சூரிய பகவானுடைய அனுகிரகம் இருந்தா மட்டும்தான் சிம்மம் சாதிக்க முடியும். பொதுவாகவே அதிகாரத்துல இருக்கணும், அரசு வேலையில இருக்கணும், அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு சாதகமா நடக்கணும் அப்படின்னாவே சூரிய பகவானுடைய அனுகிரகம் தேவை. இது வந்து மற்ற ராசிக்காரர்களுக்கே அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல சிம்ம ராசிக்காரர்களுக்கு எந்த அளவுக்கு இவருடைய சப்போர்ட் தேவைங்கிறது புரியுதுங்களா? சோ அதனால சொல்றேன், சூரிய பகவானை மறந்துடாதீங்க. இதோட அந்த நாளுடைய சிறப்பு என்ன? கந்தசஷ்டி விழாவின் விரத முறையில இன்னைக்கு 5வது நாள். சோ இந்த நாள்ல நம்முடைய வழிபாடு எப்படி இருக்கணும், குறிப்பா இந்த நாளுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, கந்தசஷ்டி விரதத்துடைய இந்த 5வது நாளுடைய சிறப்புங்கிறது வீடு வேணும், அமைதியான வாழ்க்கை வேணும்னு சொல்றவங்களுக்கு இந்த நாள் சிறப்பை சேர்க்கும். ஸோ கந்தசஷ்டி விரதம் தொடங்கி ஒவ்வொரு நாளும் முருகனுக்கு வந்து என்ன படைச்சு எப்படி வழிபாடு தொடங்குனீங்களோ அதே முறையை பயன்படுத்துங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க, மிக சிறப்பு தான். இதோட இந்த நாள் அப்படிங்கிறது சொந்த வீடு கனவு இருக்கு, அது நிறைவேறணும், நிம்மதியான வாழ்க்கை எனக்கு வேணும், அது நடக்கணும்னு நினைச்சா இந்த 5வது நாள் வழிபாடு ரொம்ப நல்லது. அதே போல முருகப்பெருமான வழிபாடு செய்றீங்க அப்படின்னா ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயிலுக்கு தான் போகணும்னா அவசியம் கிடையாது. உங்க பக்கத்துல எந்த முருகர் கோயில் இருக்கோ அங்க போய் வழிபாடு செய்யுங்க. எங்க இருந்தாலும் முருகப்பெருமான் ஏத்துப்பார். ஓகேங்களா? குறிப்பா கோயிலுக்கு கூட போக முடியலமா, வீட்டுல அவருடைய படம் இருக்கா, அங்கேயே பூஜை பண்ணி அங்கேயே வேண்டிக்கோங்க. ஓகேங்களா? நீங்க எங்க இருந்து முருகனை நினைச்சாலும் சரி, முருகான்னு கூப்பிட்டாலே போதும், அங்க உங்க மனசு நிறையக்கூடிய அளவுக்கு ஏதாவது ரூபத்துல உங்களுக்கு காட்சி அளிப்பார். கேட்டதை காலதாமதம் இல்லாம கொடுக்கக்கூடிய ஒரே கடவுள் கலியுக தெய்வம் என் அப்பன் முருகப்பெருமான். சரிங்களா? உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல இந்த நிமிஷமே ஓம் சரவண பவ எழுதுங்க, தப்பே கிடையாது. அதே போல இன்னைக்கு உங்களுக்கு முருகப்பெருமானுடைய அருள் இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிடுவோமா? இந்த பதிவை பார்த்ததுல இருந்து ஏதாவது ஒரு ரூபத்துல யாம இருக்க பயமேனோ, இல்ல முருகப்பெருமானுடைய பேரோ, முருகப்பெருமானுடைய படமோ, ஏதாவது ஒரு வகையில வேலோ, மயிலோ, சேவலோ உங்களுக்கு கண்ணுல தென்பட்டுடுச்சு அப்படின்னா, நீங்க கோயிலுக்கு போகல, இல்ல வெளியிடங்கள்ல இருக்கீங்க அப்படின்னா கூட இந்த மாதிரி அறிகுறிகள் தெரியுது அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு முருகப்பெருமான் துணை இருக்காருன்னு அர்த்தம். ஓகேவா? அப்படி உங்களுக்கு பட்டுடுச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல வந்து எழுதுங்க. அது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குங்க. சரிங்களா? சரி, இப்போ இந்த கந்த சஷ்டி விரதத்துடைய 5வது நாள் அப்படின்னா என்ன? இந்த நாள்ல தான் முருகப்பெருமான் சூரனை எதிர்த்து போர் செய்யறதுக்கு பார்வதி தேவி அன்னை பராசக்தி கிட்ட இருந்து வேல் வாங்கக்கூடிய நிகழ்வே நடந்துச்சு. அதனால்தான் முருகனுடைய முகத்துல ஒரு விதமான வேகம் இருக்கும். தன்னை நம்பி சரணடைந்த தேவர்களை காக்க வேகத்தோட முருகப்பெருமான் போருக்கு புறப்பட்ட நாள் தான் இந்த 5ஆம் நாள். சிக்கல் சிங்காரவேலர் ஆலயத்துல முருகப்பெருமான் அன்னையிடம் இருந்து சக்தி வேல் வாங்கும் போதுதான் அந்த அதிசயமான ஒரு நிகழ்வு நடக்கும். அதாவது முருகப்பெருமானுடைய திருமேனியிலிருந்து வேர்வை வந்து வெளிவரும். அதுதான் வந்து அதிசயம். இந்த நாள்ல அதை பாக்குறது தான் கோடான கோடி பக்தர்கள் வந்து குவிஞ்சிருப்பாங்க. ஓகேவா? இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நல்லதாகவே தொடங்கட்டும், நல்லதாகவே முடியட்டும். முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க, சூரிய பகவான் வழிபாடு செய்யுங்க. குறிப்பா அதனால பெருசா எதுவும் யோசிக்காதீங்க, ரொம்ப தூரம் பயணம் போகாதீங்க, ஓய்வு எடுங்க, பிடிச்ச விஷயங்களை செய்யுங்க, பிடிச்ச நண்பர்களை போய் பார்த்துட்டு வாங்க, பிடிச்ச தெய்வங்களை போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, அமைதியா இருங்க. இந்த நாள் ரொம்ப சிறப்பா உங்களுக்கு அமையும். ஓகேங்களா? எதை பத்தி வருத்தப்படாதீங்க, எல்லாத்தையும் முருகப்பெருமான்ட்ட கொடுத்துருங்க, அவர் பார்த்துப்பார். வேலும் மயிலும் துணை, வேலவன் துணை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா. சரிங்க, இந்த நாளுக்கான பலன்களை பார்க்கலாமா? சிம்மராசி. மனசுல சின்ன சின்ன குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். குடும்ப விஷயமா கொஞ்சம் அலைச்சலும் இருக்கும், சோர்வும் வரும், அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. தாய் மாமன் வழியில சுப செய்திகள் வரும். உறவுக்காரங்க குடும்பத்துல சில பிரச்சனைகள் ஏற்படுத்துவாங்க. ஸோ அவங்க கிட்ட ரொம்ப பக்குவமா நடந்துக்கோங்க. அதனால பாதிப்பு எதுவும் பெருசா வராது. இருந்தாலும் சொந்த பந்தங்கள் கிட்ட கவனமா இருந்துக்கோங்க. உடைய குடும்ப விவகாரங்களை அவங்க தலையிடாம பார்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு வீட்டுல கூடியவங்களும் சொல்லிடுங்க, நம்முடைய வீட்டுல நடக்கக்கூடிய விஷயங்களை இந்த மாதிரி இந்த சொந்தம் வந்து கேட்டா சொல்லாதீங்க, பகிர்ந்துக்காதீங்க அப்படின்னுட்டு. சரிங்களா? அதே போல உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கவனம் தேவை. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடிய ஆண்கள் பெண்கள், அது சிறு வியாபாரமோ இல்ல பெரு வியாபாரமோ, இதை தாண்டி நீங்க ஒருத்தருக்குள்ள வேலை செஞ்சாலும் சரி, அதுல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட இப்ப சரியாகுது. லாபத்திற்கு குறைவில்லை. இந்த நாள் சிறப்பான நாள் தான். இதோட முக்கிய விஐபியுடைய சந்திப்பு நடக்கும். தாய் வழி உறவுகளால வீண் செலவுகள் ஏற்படும். ஸோ செலவு பார்த்துக்கோங்க. அதே போல புதுசா வேலை கிடைக்கும். நீண்ட நாட்களாக தள்ளி போன காரியத்தை இன்னைக்கு நடத்தி முடிச்சுப்பீங்க. பழைய கடன் பத்தி அப்பப்போ யோசிப்பீங்க. ஆனா அந்த கடனை அடைக்கிறதுக்கான வாய்ப்பு இன்னைக்கு உண்டு. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும்.
குறிப்பா இன்னைக்கு சிம்மராசி கனிவா பேசணுங்க, அப்பதான் காரியம் சாதிக்க முடியும். திருமண பேச்சுகள் நல்ல முடிவுக்கு வரும். உடைய காரியங்கள்ல வெற்றி உண்டு. நண்பர்களுடைய உதவி உண்டு. தொழில ஏற்றம் இருக்கு. காதல் தொல்லை வருங்க. அதாவது லவ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க உங்களுடைய லவ்வர் கிட்ட கொஞ்சம் பார்த்து பக்குவமா நடந்துக்கோங்க, விட்டு கொடுத்து நடந்துக்கோங்க, சண்டை சச்சரவு போட வேணாம். ஓகேங்களா? ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நீங்க யோகா பண்றது, உடற்பயிற்சி பண்றது சிறப்பு. குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்குங்க உங்களுடைய குடும்பத்தின் வருமானத்தை பெருக்க வீட்டில இருந்தே சம்பாதிக்க முற்படுவீங்க. தம்பதிகளை பொறுத்த வரைக்கும் அந்யோன்யம் அதிகமாகுது. மாமியார் வீட்டுல பெரியவங்க கிட்ட நல்ல ஆலோசனை கிடைக்கும். அது உங்களுக்கு சில முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு உதவிகரமா அமையும். இதோட கலைஞர்களுக்கு வாய்ப்புகள் இன்னைக்கு கதவை தட்டுங்க. தொழில் அப்படிங்கிறது சுமூகமா நடக்கும். வெளியூர் பயணங்களால கொஞ்சம் அசதி ஏற்படுங்க. சற்று ஓய்வெடுப்பீங்க. அண்ணன் தம்பி உறவுல மேம்பாடு இருக்கு. கணவர் வீட்டார்கிட்ட உங்களுக்கு பண உதவி உண்டுங்க. அண்டை வீட்டாருடைய நட்பு பலமா இருக்கு. கலைஞர்களுக்கு பாராட்டுகள் குவியும். குறிப்பா கணவர் வீட்டாருடைய நல்லுறவு ஏற்படுது. மாமியார் மருமகள் உறவுமே சுமூகமா இருக்கும். அதே போல தம்பதிகளுக்கு அந்யோன்யம் அதிகரிப்பதனால வெளியூர் சுற்றுலா பயணம் மேற்கொள்வீங்க. இதோட நிலம் மனை சம்பந்தப்பட்ட பட்டா வேலைகள் இன்னைக்கு முடியும். இதோட பெண்கள் ஓகேங்களா, இன்னைக்கு ஆடை ஆபரண சேர்க்கை செய்வீங்க. சிலர் வந்து நகை சேமிப்பு திட்டத்துல பணத்தை சேகரிக்க துவங்குவீங்க. அதே போல கொடுக்கல் வாங்கல்ல எச்சரிக்கை அவசியம். பெற்றோருடைய உடல் ஆரோக்கியத்தை கவனிச்சுக்கோங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் உங்களை பார்க்க வருவாங்க. அதே போல நிலம் சம்பந்தப்பட்ட தொழில் சிறப்படையும். ஆன்மீக பணிகள் சிறப்பா இருக்கு. இன்னும் ஒரு சிலருக்கு ஆன்மீக யாத்திரை போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கமிஷன் துறையில இருக்கிறவங்களுக்கு லாபம் உண்டுங்க. காதலர்கள்லாம் பொறுப்புணர்ந்து நடந்துப்பீங்க. குறிப்பா இன்னைக்கு பெண்களுக்கு கல்யாண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல வரன் கிடைக்குங்க. எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு சிம்மராசி ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரிங்க மதிப்பு மரியாதை கௌரவம்லாம் கூடும். பிள்ளைகள்லாம் உங்களை புரிஞ்சுக்கிட்டு நடந்துப்பாங்க. மேலும் ஆன்லைன்ல வியாபாரம் செய்யக்கூடிய ஆண்களும் சரி பெண்களும் சரிங்க வியாபாரம் செழிப்பா இருக்கும். கூடவே இன்னைக்கு பண நடமாட்டம் உங்களுக்கு அதிகமா இருக்குங்க. நீ எதிர்பார்த்த காரியங்கள் நல்லபடியா நடக்கும். மேலும் உணவு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சத்தான உணவுகளை எடுத்துக்கோங்க. அதே போல பேச்சுக்கள்ல நிதானம் தேவை. என்ன பேசுறோம் ஏது பேசுறோங்கிற ஒரு புரிதல் தேவைங்க. ஏன்னா சாதாரணமா பேசக்கூடிய வார்த்தைகள் கூட பிரச்சனை கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதோட இன்னைக்கு உங்களுடைய பெருந்தன்மையை மத்தவங்க புரிஞ்சுப்பாங்க. இதனால வரைக்கும் உங்களால வாழ்ந்தவங்க இன்னைக்கு உங்களுடைய உதவியை வந்து மெச்சிப்பாங்க. சோம்பல் நீங்கி சுறுசுறுப்போட செயல்பட போறீங்க. காரியங்கள்ல அனுகூலம் உண்டு. கூடவே எதிர்காலம் சார்ந்த சில வேலைகளை செஞ்சு முடிச்சுப்பீங்க. வியாபாரத்துல மாற்றங்கள் ஏற்படுதுங்க. கூட இருக்கிறவங்க பத்தின புரிதல் கிடைக்கும். சிந்தனை போக்குல சில மாற்றங்களை கொண்டு வருவீங்க. பொறுமை தேவைப்படக்கூடிய நாளுங்க. அரசியல்வாதிகளுக்கும் சரி சிறப்பான நாள் தான். விவசாயிகளுக்குமே சிறப்பை சேர்க்கக்கூடிய நாள் தான். ஆனா எந்த துறை சார்ந்த சிம்மராசிக்காரங்களாக இருந்தாலும் சரிங்க, கவனமா செயல்படுங்க. விழிப்புணர்வோட செயல்படுங்க. யாரையும் நம்ப வேணாம். என்ன செய்யறதானா சரி அது உங்களுடைய புத்திக்கு எட்டின வேலையா மட்டும்தான் இருக்கணும்.
அதே போல பண விஷயத்தை பார்த்து பத்திரமா கையாளுங்க. உங்களுடைய உடைமைகள் மீது கவனம் தேவை. முக்கியமான ஃபைல்ஸ் ஏதாவது கையாண்டுட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அதை வந்து செக் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல விலை உயர்ந்த பொருட்களை இன்னைக்கு பக்குவமா பயன்படுத்துங்க. இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை மேற்கு, அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் 8, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் நீல நிறம். இந்த நாள்ல இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க. இதை அடுத்து நட்சத்திர பலன்கள். மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மாற்றங்களை தரக்கூடிய நாளா இருக்கு. கூடவே தேவையற்ற பிரச்சனைகள் தேடி வரதுக்குமே வாய்ப்பு இருக்கு. அலைச்சல் அதிகமாகும், வேலை பளுவும் கூடும். ஸோ கவனம் தேவை. இதோட திடீர் செலவுகளால் கடன் வாங்குறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஸோ மகம் நட்சத்திரம் இன்னைக்கு உஷாரா இருங்க. அடுத்து பூரம் நட்சத்திரம். தாய் வழியில நீ எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். சுத்தி இருக்கவங்களை பத்தின புரிதல் உங்களுக்கு ஏற்படும். தேவைக்கேற்ற வருமானம் வரும். ஒரு வார்த்தையில சொன்னாக்க எல்லார பத்தின புரிதல் உங்களுக்கு அதிகமாகுது. அடுத்த உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். பொறுமை வேண்டிய நாளுங்க. வியாபாரத்தை விரிவு செய்ய முயற்சிகள் எல்லாமே வெற்றி கொடுக்கும். அவசர தேவைக்கு உங்களுடைய நண்பர்கள் உதவி செய்வாங்க. கூடவே எதிர்பாராத பண வரவுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒட்டுமொத்தம் பெருசா வந்து பாதிப்பு சொல்ற மாதிரி இந்த நாள் இல்லைங்க, சாதகம் தான். ஓகேங்களா? ஆனா திட்டமிட்டு செயல்பட்டுட்டாக்க இந்த நாள் பெரும் வெற்றியை தரக்கூடிய நாளா கூட அமையும். ஸோ இந்த இடத்துல இந்த நாளை நீங்க எப்படி பயன்படுத்தணுங்கிறது உங்க கையில தான் இருக்கு. ஓகேங்களா? சாதாரணமான நாளா முடியட்டுமா இல்ல சாதனை புரியக்கூடிய நாளா முடியட்டுமாங்கிறது எப்பவுமே சிம்மத்தினுடைய கையில தான். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கினாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. நீங்க அந்த தெய்வத்துக்கிட்ட வழிபாடு செய்யறப்போ இந்த உலகமே நல்லா இருக்கணும்னு வேண்டுங்க. எல்லா ஜீவராசிகளுக்கும் எல்லா வளமும் நலமும் கிடைக்கட்டும்னு வேண்டுங்க. நம்ம எல்லாருமே நல்லா இருப்போம். தெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணம் நமக்கு கிடைக்கும். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.